ஆம்புலன்ஸ் எந்த நிகழ்ச்சி நடக்கல ஆம்புலன்ஸ் எதுக்கு போலீஸ்காரங்க உள்ள விட்டாங்க ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லைங்க அப்ப முன்கூட்டியே இங்கே விபத்து நடக்கும் அவங்களுக்கு தெரியும் அதனாலதான் ஆம்புலன்ஸ் போலீஸ்காரங்க கூட்டத்திலேயே விட்டுருக்காங்க ஆம்புலன்ஸும் ஆப்பானது பெரிய குற்றம் ஆம்புலன்ஸ் விட்டா ரெண்டாவது குற்றம் செருப்பெல்லாம் எடுத்து வீசி இருக்காங்க ஒரு தலைவருங்கிற முறையில் யாரா இருந்தாலும் எந்த தலைவராக இருந்தாலும் செருப்பு எடுத்தாலும் வீசலாங்களா ஏன்னா என்னடா நம்ம பணம் கொடுத்து இது பண்ணி எல்லாம் செய்கிறோம் இவ்வளவு கூட்டம் கூட மாட்டேங்குச்சு என்ன ஒரு வேலை இவங்களுக்கு அப்புறம் கூட்டிடுச்சுன்னு அது ஒரு வெளியில் கூட மேல இருந்து செருப்பை தூக்கி போட ஆரம்பிச்சுட்டானுங்க செருப்பை வந்து விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப விஜய் மேல தூக்கி ஏறி ஆரம்பிச்சுட்டாங்க வாட்டர் கேன் தண்ணி எல்லாத்தையும் தூக்கி போட ஆரம்பிச்சுட்டானுங்க எல்லாமே இதுக்கு வந்ததுக்கு மெயின் காரணம் நேற்று நடந்த விபத்துக்கான மெயின் காரணம் வெத்த ஆம்புலன்ஸ் உள்ள போந்தது தண்ணியில் சோறு இல்லாமல் இருந்தாங்கங்கிறதெல்லாம் பொய்யுங்க தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க